நாங்கள் பார்க்குற பொண்ணா கற்றுக்கானுங்களா இல்லை வேறு ஏதாவது எதிர்பார்த்துருக்காங்களா தான் என்னுடைய கேள்வி. அதான்
நீங்கள் பார்க்குற பொண்ணு தாங்க.
எப்படி நம்புறது?
எப்படி நம்புறதுன்னா, ஜாதக கட்டத்துலைங்க இதில் லக்னம் பார்த்தீங்களா, 7ஆம் இடம், அப்பா அம்மா சொல்கிற பொண்ணு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நம்ம சின்ன வயசுலேருந்து நம்புகிறோம், நம்பிட்டு இருக்கிறோம், இன்னும் உறுதியாக இருக்கும். இது நவாம்சம். இதில் பாருங்கள், லக்னத்து 7ல் செவ்வாய், புரியுதுங்களா? 7ல் செவ்வாய் தான் பொண்ணை விரும்புவான். இது இந்த கட்டத்தில் இருந்தால் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கட்டத்தில் இருந்தால் கேட்க மாட்டான், அவனே கல்யாணம் பண்ணிடுவான்.
சரிங்க.
ஆனால் இந்த கட்டத்தில் தான் செஞ்சிருவான்.
சரிங்க.
இதில் இல்லை, அதில் தான் இருக்குது. ஸோ பண்ணுவான், உங்கள் பேச்சை மீறி செய்ய முடியாது.
வந்து என்ன காரணம்?
அதுக்கெல்லாம் வாய்ப்பு துளி கூட கிடையாது.
வந்து ஓப்பனாக சொல்லுங்கள்.
கும்ப ராசிங்கிறது ஏழரை சனி நடக்குது, பேரை கெடுத்துவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ராசியில் சனி நடந்தவன் பேரை கெடுத்துக்குவோம். அப்படியே உங்ககிட்ட ரொம்ப வற்புறுத்தி ரொம்ப இதாக பேசுறது, வெளியில் 4 பேர்த்து தெரியுது, சொந்த பந்தம் 4 பேர் தெரியுது, அவமானம் ஆகி போயிடும், கேவலம் ஆகி போயிருமே தவிர லவ் மேரேஜ் நடக்க வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. உங்கள் சம்மதம் நீங்கள் அச்சதை போடாமல் வாய்ப்பு இல்லை.